காலண்டரில் இன்றைய ராசிபலன்கள். 15/01/2026, விசுவாவசு ஆண்டு தை மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை. சிராய்ப்பு புண் மீது எச்சிலை தடவி வந்தால் புண் ஆறும் எனும் குறிப்போடு இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் செலவு, ரிஷபம் ஈகை, மிதுனம் வெற்றி, கடகம் இன்பம், சிம்மம் புகழ், கன்னி ஆக்கம், துலாம் தெளிவு, விருச்சகம் சாந்தம், தனுசு உறுதி, மகரம் தனம், கும்பம் சுகம், மீனம் அலைச்சல். இன்றைய நாளின் திதி துவாதசி. நண்பர்களே, நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.